யார் ஒருவர் தொடர்ச்சியாக எந்த விதமான இடையூறும் இல்லாமல் பகவானுடைய பக்தியினில் அதன் விளைவினால் விளைந்த சிந்தனையில் ஈடுபட்டிருக்கின்றார்களோ, அப்ப இடையறாது பக்தி செய்வதின் மூலியமாக அந்த பக்தி பூர்வமான சிந்தனையினால் தூய உணர்வானது ஒருவருக்கு கிடைக்கின்றது. அந்த தூய உணர்வு தான் கிருஷ்ண உணர்வு அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்படி யார் ஒருத்தர் அப்படியாப்பட்ட அந்த உணர்வினை அடைந்தார்களோ அவர்களுக்கு மட்டுமே பரம நாராயணரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் ஆளப்படுகின்ற ஆன்மீக வெளியை அவர்கள் அடைய முடியும். நம்ம நினைச்சுப்போம் வந்துட்டு இறந்தவங்க எல்லாருமே வைகுண்டம் போயிட்டாங்கன்னு நினைச்சுப்போம். பத்திரிகை போடுவாங்க எல்லாருமே இறந்துட்ட பிறகு அந்த ஏழாவது நாளோ அந்த பத்திரிகை போடும்போது இவ்வாறாக சோன்சோ Vaikuntha பதவி அடைந்தார். அவர் வாழ்க்கையில வைகுண்டன்றதை கேட்டிருக்க மாட்டார். யாருக்கு வைகுண்டத்தோட அட்ரஸ் தெரியுமோ அவங்க தானே போக முடியும். எனக்கு கோயிலோட அட்ரஸே தெரியல, நான் எப்படி வருவேன்? தெரிஞ்ச அட்ரஸே வந்துட்டு திணறி வராங்க எவ்வளோ பேர். வைகுண்டம் நம்பர் 113, வைகுண்டம் தெரு, வைகுண்டநாதர், வைகுண்டம். அது மாதிரி ஏதாவது ஒரு அட்ரஸ் நம்மகிட்ட இருக்கா? தெரியக்கூடிய விஷயங்களுக்கே நம்மால அடைய முடியாத ஒரு நிலையில் இருக்கும் பொழுது தெரியாத பகவானால் ஆளப்படக்கூடிய ஆன்மீக வெளியை நாம் அடைய வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதற்கு ஒரே ஒரு விஷயம்தான், இடையறாது பக்தியினால், அந்த பக்தியினால் விளையக்கூடிய தூய்மையான உணர்வு பெற்றதால் மட்டுமே அந்த ஆன்மீக வெளியை அடைய முடியும். யாரால இது மாதிரியான நிலையை எழுத முடியும் அப்படின்னு சொன்னா, யார் வந்துட்டு வழி பிடராமல் ஒரே பரமபுருஷ பகவானை பரமபுருஷரை தியானிப்பவர்களால் மட்டுமே இந்த நிலையானது அடையப்படுகிறது. இன்னொரு வார்த்தையும் இதுல முக்கியமாக சொல்லப்படுகிறது, வழி பிடராமல். வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு துன்பங்களுக்கும் வந்துட்டு ஒவ்வொரு கடவுள் வச்சிருக்காங்க. பத்தாத்துக்கு வந்து இப்ப நிறைய ஜாதகக்காரங்க வேற ஏகப்பட்ட பேர் யூடியூப்ல. ஏன் ஒரு ராசிக்கு 24 டைமென்ஷன்ல பதில் சொல்றாங்க ஒவ்வொருத்தனும். நானும் பார்த்துட்டேன். அப்ப எதை நம்புறது? ஒரு சில இதெல்லாம் பண்ண சொல்றாங்க. அந்த கோயில் எங்க இருக்குன்னே தெரியாது. அது இந்த வயல்ல அங்க போய் அங்க இடத்துல அவர் அங்க இடத்துல உட்காந்துருப்பாரு. ஏன்னா இங்க அவருக்கு இவருக்கும் டீலிங் ஒன்று இருக்கும். ஏன்னா நீங்க முன்னாடினா பரவாயில்ல, கடிதாசிலாம் போடணும், அதுக்குள்ள நீங்க போயிடுவீங்க. இப்போ அந்த பிரச்சனை இல்லை. ஒரு ஃபோன் எடுத்தா தலைவரே சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு பரிகாரம் தேடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களால் கிருஷ்ண பக்தி என்பது பகவானுடைய திருலோகத்தை அடையக்கூடிய தகுதி அவர்களுக்கு இல்லை. ஏகலவை ஈஸ்வர கிருஷ்ணகர், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒருவரே ஈஸ்வரன் என்று யார் ஒருவர் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே அந்த இடமானது வசமாகின்றது.